அம்மா நாங்க நின்று எறிகிறோம்மா, ஏம்மா நாங்க நின்று எறிகிறோம்மா. நீங்க பெத்த மக்கள் நாங்க அம்மா, நாங்க வாரி கொடுத்துட்டு நாங்க நில கலைஞ்சு நிற்கிறோம். எங்க குறை நாங்க யாருக்கு சொல்லுவேம்மா? நாங்க இவ நாங்க மரங்கள் இங்கே வந்து அழுதுவோம் அம்மா. மனங்கள் இங்கே எழுதுமா? நாங்க பொண்ணா பிறந்தவங்க, எங்க குறை நாங்க யாருக்கு இவனுக்கு பிறந்த குறையா நாங்க கட்டி எழுத அம்மா. எங்க அம்மா இல்லாத சீமையிலே, என் பெத்த தெய்வம் இல்லாத சீமையில எவன் நீங்க வான்னு சொல்லுவார் இல்லே, எங்களை வாரி வளர்த்த அம்மா. எங்களை வான்னு சொல்லுவார் இல்லை, எனக்கு வரிசை வச்சு எங்க அம்மா இருந்தாக்கா எனக்கு பாக்கி சுழண்டு வரான். என் பார்த்தா அம்மா நீ பார்த்தா கப்பல் முன்ன வரும். எம்மா பார்த்த கப்பல் ஏத்தாம எம்மா நாங்க பாட கப்பல் ஏத்திக்குமோ, எங்களுக்கு சுக்கு சுழண்டு வரும். எங்க அம்மா சொன்னது சொன்ன மாதிரி நடக்கும். எங்களுக்கு சுக்கு சுழண்டு வரும். எங்க அம்மா ரோசமான அம்மா அம்மா எனக்கு சுக்கு சுழண்டு வரும். நீ சொன்ன கப்பல் முன்ன வரும். எங்க மாதிரி சொன்ன கப்பல் ஏத்தாம என்னை வாரி வளர்த்த என் தெய்வத்தை சொன்ன கப்பல் ஏத்தாம நாங்க சூத கப்பல். எங்க அம்மா நடந்து வந்த பூமி நான் எங்க தாயி அம்மா. எங்க அம்மா காஞ்ச கருப்பு வெட்டி காலமெல்லாம் கஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்ட வீட்டில் எங்க அம்மா நீ கடைசி வரைக்கும் வாழலம்மா. அம்மா உன் பாசமான சின்ன பொண்ணுக்கு நீ என்ன சொல்லிட்டு போனம்மா நீ? எங்கம்மா எங்களுக்கு மாங்காய் ஒரு ரெண்டு வாரம். என் பாசமான அம்மா எனக்கு மணிப்பூரா மிஞ்சி வரும். நாங்க மாதா இல்லாத சீமையில மக்கி குமரி நிக்கிறோம்மா. நாங்க எங்களை பெற்ற மாதா இல்லாத சீமையில, மாதா இல்லாத சீமையிலே, பெற்ற மாதா இல்லாத சீமையில நாங்க மக்கி குமுறோம்மா. எனக்கு தேங்காய் ரெண்டு வரும். எங்க அம்மா ரோஸ்காரம்மா எங்களுக்கு தேங்காய் ரெண்டு வரும், ஒரு தென்புற வெஜி வரும்.
எத்தகு போய் சீமையில நகத்தாது கலங்குறம்மா. எம்மா, நாங்க எத்தனை கோயிலுக்கே நாங்க ஏணி வச்சு தீபம் வச்சோம். அந்த எட்டுல ஒரு தெய்வம் என்ன பெத்த தாயா உனக்கு பக்கத்தான நிக்கல. நாங்க பத்தத கோயிலுக்கு ஏம்மா, நாங்க பத்தத கோயிலுக்கு நாங்க படி வச்சு தீபம் வச்சோம். அந்த பத்துல ஒரு தெய்வம் கூட நம்மளுக்கு பக்கத்தான நிக்கலம்மா. என்ன மாதிரி வளர்த்த தெய்வம் அம்மா. எனக்கு 1000 பேர் இருந்தா கூட எங்களை மாதிரி நினைச்ச அம்மா, என் மாதிரி வளர்த்த தெய்வமே அம்மா. நாங்க எங்க கலையத்தான் யாருக்கு சொல்லுவோமோ அம்மோ. போன ஒரு நாளா நாங்க தேடித்தான் பார்க்கிறோம். அம்மா, நாங்க பிறந்த கரையா நாங்க யாருக்கு சொல்லுவோமோ அம்மோ. எங்களுக்கு 1000 தான் இருந்தா கூட எனக்கு பெத்த மாதம் போல வருமா எனக்கு? எத்தனையோ கோயில் உண்டு.